Hello friends, welcome to Selviyin Samayal. நாங்கள் ரீசெண்டாக மதுரைக்கு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அப்போ அங்கே போக்குள்ளார கொஞ்சம் கோயிலெலாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், அடுத்தது திருப்பரங்குன்றம் முருகர் கோவில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாயக்கர் மஹால், இது எல்லாமே நாங்கள் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இப்போ அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. மதுரைக்கு நாங்கள் ரீச் ஆன பிறகு ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கோயிலுக்கு போயிட்டோம். ஃபஸ்ட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் நாங்கள் போனோம். போக்குள்ளார கொஞ்சம் அப்புறம் ஜிகர்தண்டாலாம் வாங்கி குடித்தோம். அப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அது தானே ரொம்ப ஃபேமஸ்ஸு, அது வாங்கி நாங்கள் குடித்தோம். குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போகலான்னாக்கா அங்கே விட மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் செல்லெல்லாம் வச்சுட்டு நீங்கள் போகணும் அப்படின்னாங்க. அப்புறமா வேறு பக்கம் போய் நாங்கள் செல்லெல்லாம் வச்சுட்டு அப்புறம் உள்ளே போக்குள்ளார வந்து பார்த்திங்கனாக்கா அதுமாரி கொஞ்சம் அறுபது வயசு ஆனவங்களுக்கெல்லாம் வந்து அதுமாரி பாஸ் கொடுக்குறாங்க, அது மூலியமாக நீங்கள் போய் சாமியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் பார்த்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒருத்தவங்க கூட போகலாம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் தான் போயிருந்தோம். ஒரு வழியாக நாங்கள் வந்து அங்கே நின்று ஃபோட்டோலாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு அப்படியே கொஞ்சம் இந்த பொற்றாமரை குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் உக்காந்துட்டோம். நல்லா காற்று அடிச்சுது. ஆனால் செல்லு இருந்தால் நம்ம எடுத்துருக்கலாம், அங்கெல்லாம் அலோடு இல்லை, வெளியில் க செல்லெல்லாம் வச்சுட்டு போனதுனால எதுவும் எடுக்க முடியல. கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து சாமியை பார்த்துட்டு வந்து உக்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் எங்கள் வீட்டுக்காரும் போய் அப்புறம் அந்த வந்து ஆதார் கார்டு கேட்குறாங்க. ஆதார் கார்டு கொடுத்த பிறகு நமக்கு அந்த டிக்கெட்டு கொடுத்துட்றாங்க. அறுபது வயசு மேலே உள்ளவங்களாம் அந்த வழியால் போகலாம். போயிட்டு அவங்களோட ஒரு ஆள் நம்ம போகலாம், கூட போகிறவங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகலை, நல்லா என்ட்ரன்ஸுக்கிட்டேயே போயிடுது. நல்லா சாமி தரிசனம் சூப்பராக கிடச்சிது. ஒரு வழியாக சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அந்த பொற்றாமரை குளத்துலையே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டோம். அப்படியே காற்றை வாங்கிக்கிட்டே நல்லா இருந்துச்சு. அப்புறமா ஒரு வழியாக அப்புறம் ஒம்பது மணிக்கு மேலே தான் அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டு அங்கேருந்து அப்புறமா சாப்பிட்டுட்டு நாங்கள் ரூமுக்கு போயிட்டோம். கல்யாணம் கற்களில் நடந்தது. அதனால் ஆறு டு ஏழரை முடியவுமே திரும்பவும் நாங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா கல்யாணம் முடிஞ்ச பிறகு ஒரு ஒம்பது மணி போல் கிளம்பி திருப்பரங்குன்றம் முருகர் கோயில் போயிட்டோம். அங்கே போனீங்கன்னா அந்த தெருவே பார்த்திங்கன்னா கல்யாணம் ஃபுல் அண்ட் ஃபுல் அன்றைக்கி நல்ல முகூர்த்த நாள். கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னாக்கா நல்ல கல்யாணம் நிறைய நடந்தது. என்ட்ரன்ஸ்லேயே ரொம்ப முன்னாடியே இறக்கி விட்டுட்டாங்க. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டி இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா கோயிலுக்குள்ளே போகவே முடியல, அவ்வளோ கூட்டம் இருந்தது. நாங்களும் ஏதாவது பணம் கொடுத்து சாமியை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் அலைஞ்சு அலைஞ்சு பார்த்தோம், கிடைக்கல. அப்புறமா ஒரு போலீஸ்கார்ட்ட கேட்கவும் அவர் ஆஃபீஸ் இருக்குமா, நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா நூறுரூவா டிக்கெட் இருக்கும், நீங்கள் சாமியை பார்த்துடலாம்னு அவர் சொன்ன மாதிரியே அப்புறம் போகவும் அப்புறம் ஒரு ஒன் ஹவருக்குள்ளாரையே நாங்கள் அங்கேயும் சாமியை பார்த்துட்டோம். பார்த்துட்டு அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரிசனம். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்திங்கன்னா சரியான கல்யாணம் நடந்தது. அவ்வளோ ரஷ்ஷு, அவ்வளோ எல்லாம் ஒரே சத்தம் போட்டுகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த திருப்பரங்குன்றத்தில் தான் எங்கள் கடைக்கு வேணுங்கிற பஞ்சு மூட்டையெல்லாம் இங்கே வந்து தான் அப்பா எடுப்பாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ளேலாம் அடிக்கடி திருப்பரங்குன்றம் தான் மதுரைக்கு வருவாங்க. வந்துட்டு இந்த ஊரில் தான் பஞ்சு இலவம் பஞ்செல்லாம் நிறைய கிடைக்கும். இங்கே வந்து புக் பண்ணிவிடுவாங்க. இங்கே புக் பண்ண பிறகு அவங்க லாரியில் வந்து போகிற போகிறவா ஒரு ரெண்டு மூணு லாரியில் போட்டு விட்டுருவாங்க. அது வந்து மறுபடியும் எங்களுக்கு பின்னாடி ஒரு வீடு இருக்கிறதுனால அதில் ஃபுல்லாக அந்த பஞ்சு மூட்டையெல்லாம் இறக்கிடுவாங்க. கடையிலையும் மாடி இருக்கும், முன்னாடியே வழி இருக்கும், அது வழியாலையும் மேலே ஏற்றிடுவாங்க. இந்த திருப்பரங்குன்றம் வந்தாலே எனக்கு அப்பாவோட நினைவு, அவங்க அந்த பஞ்சு வாங்க வரக்குள்ளார வந்ததெல்லாம் வந்து சொல்லுவாங்க அந்த கதையாக. அதுதான் நினப்பு வந்தது. ஒரு வழியாக இப்போ நாங்கள் சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். நிறைய குரங்கெல்லாம் இருந்தது. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நாங்கள் ரூமுக்கு போயிட்டோம். ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு உடனே நாங்கள் அங்கேருந்து வெக்கேட் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா இவர் நாயக்கர் மஹால் பார்த்ததில்ல, நம்ம போய் பார்க்கலாம் அந்த தடவை. ஆனால் நாங்கள் எப்பயுமே வருவோம். கேரளாவெலாம் நிறைய போயிட்டு வரக்குள்ளார மதுரை தான் ரூட்டாக இருக்கும். வந்தோம்னாலும் மதுரை மீனாட்சி அம்மனை மட்டும் போன வருஷம் கூட வந்தோம். ஒரு டூர் போயிட்டு மீனாட்சி அம்மனை வந்து பார்த்துட்டு நாங்கள் அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பிட்டோம். ஸ்டே பண்ணால் தான் இப்போ நம்ம அந்த ஊருக்குள்ளார இருக்கிற எந்தெந்த இடம் போகணுன்னு நம்ம பார்க்கலாம். அதேமாரி முதல்ல ஒரு கல்யாணத்துக்கு ஃப்ரெண்டு சர்க்கிளில் வந்தப்போ நாங்கள் பழமுதிர்ச்சோலை, அழகுமலை எல்லாமே அங்கெல்லாம் போய் பார்த்தோம். அதேமாரி வந்து இந்த முறை வந்து இதை பார்க்கணுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல்லு அப்புறம் வந்து பார்த்தோம். இப்போ அதை நீங்களும் பாருங்கள். நாயக்கர் மஹால் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இது பாருங்கள், நடுப்புற பார்த்திங்கன்னா ஓப்பன் பிளேஸாக விட்ருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. நான் வந்து கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ளேயே ஒரு பன்னெண்டு வயசுக்கே நான் வந்திருக்கேன் மதுரைக்கு. ஏன்னா எங்கள் அண்ணனோட ஒய்ஃபு வந்து மதுரை தான். அப்போ வரக்குள்ளார வந்து இதெல்லாமே அப்போ சின்ன பிள்ளையிலே எனக்கு வந்து அழைச்சிட்டு வந்து காமிச்சிருக்காங்க. நிறைய பார்த்துருக்கேன் எல்லாமே. இருந்தாலும் ரொம்ப வருஷம் ஆகிட்டு இப்போதைக்கு ரீசெண்டாக நான் வரவே இல்லை. எனக்கும் இது வந்து புதுசாக பார்க்குற மாதிரி தான் இருந்தது. படத்தில் பார்த்தது தான். அதோடு வந்து இப்போ இங்கே நின்று நிறையா நிறைய பேர் வந்திருந்தாங்க, நிறையா உட்காந்துருந்தாங்க. கொஞ்சம் அதுமாரி உட்காந்துருந்துட்டு அதுமாரி உள்ளே வந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க ஒரு இடத்துல. அதேமாரி அங்கேயும் நாங்களும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் அங்கேயே உட்காந்துருந்தோம்.
இந்த இடத்துல தான் நின்று நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்களும் அங்கே நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்பிட்டோம். எங்களுக்கு ட்ரெயின் மத்தியானம் ஒரு மூணு மணிக்கு இருந்ததுனால அந்த சமயம் கிளம்புனது எங்களுக்கு கரெக்டாக இருந்து வெளியில் போய் சாப்பிட்டுட்டு நாங்கள் அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.